எல்லாருக்கும் வணக்கம். This is playback singer Narayanan. நம்ம பிரபா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஆஹ் எங்க அண்ணனோட ரெஸ்டாரண்ட், வேற லெவல் சாப்பாடு. நீங்க எப்பயுமே வரணும், உங்களுக்கான நல்ல சாப்பாடு இங்க கிடைக்கும். So we had a great time here. So see you soon. எல்லாரும் வாங்க, ஜாலியாக.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, Southall. Phone O two O eight four double eight one four nine one. M Tamil உறவுகளே வணக்கம். இப்பொழுது ஊடகவியலாளர் யோகரட்னம் சீமாம்பிள்ளை அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் யோகரட்னம் சீமாம்பிள்ளை அவர்களே.
வணக்கம் எஸ் கே ராஜன் அவர்களே, வணக்கம்.
இப்பொழுது நாங்கள் முக்கியமாக பிரிட்டன் நாட்டில் லண்டன் மாநகரத்தில் நடைபெற்றிருக்கின்ற ஒரு மாநாடு. இந்த மாநாடு உக்ரைன் தொடர்பாக நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் திரண்டிருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கு வெளியே மேலும் பல நாடுகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றன. இங்கே என்ன விடயங்கள் பேசப்பட்டன, இதனுடைய எதிரொலி என்பது ஏற்கனவே அமெரிக்க நாட்டின் அதிபர் Donald Trump அவர்கள் உக்ரைன் அதிபர் மீது சீறி பாய்ந்து விட்டார் என்ற ஒரு கருத்து உண்மையிலேயே நடந்தது என்ன என்பதை எல்லோருமே அறிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே அதனை அடுத்ததாக பிரிட்டன் நாட்டில் பிரிட்டன் பிரதமர் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாநாட்டை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள் யோகரட்னம் அவர்களே.
ஆம், இது பிரிட்டனை பொறுத்த பிரித்தானியா பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு நாள். அவர் கூட அதை சொன்னார், இது வாழ்க்கையில் ஒரு முறை நடக்கும் ஒரு நிகழ்ச்சி என்று தான் கருவதாக கூறியிருந்தார். காரணம், பல தலைவர்களை ஒரே நாளில் சந்திப்பது என்பது மிக கஷ்டமான ஒரு காரியம். அதுக்கு கூட எத்தனையோ நாட்கள் காவலிருந்து எத்தனையோ ஒழுங்குகள் செய்துதான் சந்திக்கணும். ஆனால் இந்த முறை நடைபெற்ற இந்த மகாநாடு என்பது ஒரு திடீரென்று கூட்டப்பட்ட ஒரு மகாநாடு. கடந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் ஒரு மாநாட்டை கூட்டுவதென்றால் அதில் ஏதோ முக்கியத்துவம் இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது. ஆகவே அதனுடைய தேவை என்ன, யார் வந்ததை நடத்தினார்கள் என்பதில் மிக முக்கிய பங்கு ரெண்டு முக்கியமான நாடுகளுக்கு உண்டு. ஒன்று முதலாவது பிரித்தானியா, பிரித்தானியா பிரதமர் கியர் ஸ்டார்மருடைய முயற்சி. அடுத்தது மிக ஒத்துழைப்பாக இருந்தது பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன். இந்த ரெண்டு பேருடைய முயற்சியினால்தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் பெரிய வெற்றி எப்படி பார்க்கலாம் என்றால், இந்த ரெண்டு பேருடைய அழைப்பு என்று சொல்லாமல் ஏறக்குறைய பதினெட்டு, அதாவது ஐரோப்பிய நாடுகளில் உள்ளவர்களும் கனடா, துருக்கி உட்பட பதினெட்டு தலைவர்கள் இங்கே வந்து கலந்து கொண்டார்கள். எதற்காக கலந்து கொண்டார்கள் என்றால், இப்பொழுதுதான் ஐரோப்பியர்களுக்கு ஒன்று புரிய விளங்கிவிட்டது.
இதுவரை காலம் எல்லாவற்றுக்கும் America வே தங்கி அவர்களே தங்கி இருந்தவர்கள் இன்று America சிறு ஒரு ஒரு விதமான அதிர்ச்சி வைத்தியத்தை America ஐரோப்பிய நாடுகளுக்கு கொடுத்துள்ளது. அது எதற்கூடாக என்றால், யுக்ரைன் என்ற ஒரு நாட்டை வைத்து கொண்டு தன்னுடைய அதிகார பலம் ஆணவ போக்கை பகிரங்கமாக காட்டியதனால் பலரும் கவலையுற்றும் கோபமடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது எல்லா நாடுகளிலும் வளர்ந்து வரும் இந்த வலதுசாரி தன்மை, அந்த ஏகாதிபத்திய தன்மை என்று ஒன்று இப்பொழுது எல்லா நாடுகளும் அதிகரித்து கொண்டு வரும் பொழுது வெள்ளை மாளிகையில் புகுந்த அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதே பாணியில் தொடர்ந்து நடக்கிறார். அவருக்கு இன்னும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் முடியவில்லை போல் தினசரி ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை பேசுவது போலவே அவர் வெள்ளை மாளிகையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுக்கு உகந்தவர்களை மட்டும், தீவிர வலதுசாரி போக்குடையவர்களை மட்டுமே தனது வலப்புறமும் இடப்புறமும் வைத்துக் கொண்டு கர்மங்களை ஆற்றுகிறார். ஆகவே இவர் சொல்வது எல்லாவற்றுக்கும் ஆமா போடும் ஒரு குழுவை மட்டும் வைத்துக்கொண்டே முழு உலகையும் ஆள நினைக்கிறார்.
ஏற்கனவே France நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் ட்ரம்ப் அவர்களை நேரடியாக சென்று வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசியிருந்தார். அதற்கு பின்னர் பிரிட்டன் நாட்டினுடைய பிரதமரும் சென்று சந்தித்து பேசியிருந்தார். அதற்கு பின்னர் தான் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் அங்கு சென்றிருந்தார். ஆகவே அங்கு சென்று செலன்ஸ்கி அவர்களோடு நடந்த பேச்சுவார்த்தை என்பது அது பேச்சுவார்த்தையாக இல்லை, ஒரு சண்டையாகவே முடிந்துவிட்டது. அதனால்தான் இப்பொழுது பிரிட்டனில் இப்படி ஒரு மாநாடு, இதிலே உலகத் தலைவர்கள் எல்லாரும் இங்கே திரண்டிருக்கின்றார்கள், அவர்கள் தீர்மானங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கூறுங்கள், ஆகவே இவர்கள் இரண்டு பேரும் பேசியதன் பின்னர் நடந்தது என்ன?
நிச்சயமாக முதலாவதாக சென்றவர் பிரெஞ்சு அதிபர். அவர் வந்து மிக நுணுக்கமாக கதைத்தார். எப்படியும் இந்த போரை நிறுத்த வேண்டும், இதற்கு நாங்கள் யுக்ரைனுக்கு பிற்புறமாக வந்து உதவி செய்ய வேண்டும் என்றும், சில சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய நாடுகளுடைய நிதி உதவி காணாது ஐரோப்பிய நாடுகள் எதையுமே செய்யவில்லை, அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விட்டிருந்தார். அதற்கு அவர் மறைமுகமாக ஒரு சம்மதத்தையும் தெரிவித்திருந்தார். இதே போன்று பிரித்தானியா தலைவர் அங்கே சென்றது, பிரதமர் சென்ற பொழுதும் இந்த தங்களுடைய முழு கவனம் இந்த போரை நிப்பாட்ட வேண்டும், இந்த நிப்பாற்ற விடயத்தில் நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும், ஏனென்றால் America வின் உதவி இல்லாமல் ஒரு போரை வெல்ல முடியாது, ஏனென்றால் ரஷ்யா பலம் வாய்ந்த ஒரு நாடு, அடுத்தது யுக்ரைனுக்கு அருகில் உள்ள நாடு. அந்த தேவையை உணர்த்தி வந்தார்கள். அப்பொழுது ரெண்டு பேரோடையும் ஓரளவுக்கு இணக்கப்பாடு இருந்தது. மற்ற தனிப்பட்ட ரீதியான ஒரு நட்பு முறையிலான பேச்சுவார்த்தை அங்கே நடந்தது. சில சந்தர்ப்பங்களில் அளவுக்கு அதிகமான புகழுரைகள் என்று கூட நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கூறிய விடயம் வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை முதல் தடவையாக Donald Trump அவர்களை அரச மாளிகையில் செலன்ஸ்கி சந்திக்கிறார். இதற்கு முன்பு ஒரு பத்து நாளைக்கு முன்பு அவரை சந்திப்பதே இல்லை. அதாவது நாங்கள் மட்டுமே பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த போரை முடிவு கொண்டு வருவோம், யுக்ரைன் தேவையில்லை என்ற ஒரு நிலையில் நின்ற நடம் பிடித்து, ஆனால் இறுதியாக பலருடைய முயற்சியின் காரணமாக அவரை அங்கே அழைத்து அவரோடு பேசுவோம் என்று தான் அழைக்கப்பட்டது. ஆனால் இதில் நாங்கள் ஒளிவு மறைவின்றி கதைப்பதா இருந்தால் அவருடைய வரவை அவர் உண்மையில் விரும்பினாரா என்பது ஒரு பெரிய கேள்வி. ஏனென்றால் அங்கு நடத்தப்பட்ட அந்த ஆஹ் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் முன்கூட்டிய தாக்குதல் என்று, இவர் வரும் பொழுதே இவருக்கு அங்கே ஒரு திட்டம் தீட்டப்பட்ட மாதிரி எங்கள் எல்லோருக்கும் படுகிறது. எப்படியாவது இவரை இது மட்டம் தட்ட வேண்டும் அல்லது ஹியூமிலியேட் ஒரு அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவர்கள் இருந்தது என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அதை அவர் சில தடவைகள் அப்படி தன்னுடைய வார்த்தையிலேயே கக்கிவிட்டார். என்னவென்றால், இவரை சந்தித்த பொழுது அவர் கூறுகிறார், ஓம், நீங்கள் உங்களுடைய உதவி தேவை, ஆனால் எங்களுக்கு ரஷ்ய அதிபரை நம்ப முடியாது, அவர் பல தடவை தந்த வாக்குறுதியை மீறினவர், அவர் பொய்யர், ஆகவே உங்களுடைய பங்கு என்ன, நீங்கள் இதில் என்ன செய்ய போறீர்கள், எந்த அளவுக்கு உதவி செய்ய போறீர்கள் என்று அவர் கூறும் பொழுது அவருடைய கையை தட்டி பறித்து, அதாவது உதவி ஜனாதிபதி வான்ஸ் அவர்கள் President கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் ஒருக்கா கதைக்கலாமா என்று கேட்கிறார். அவர் கதை என்று விடுகிறார். விட்டவுடன் திடீரென்று அவர் நேரடியாக தாக்குதலை தாக்கினார். நீங்கள் உக்ரைன் மீதான தாக்குதலை தாக்கி, அந்த தலைவர் மீதான தாக்கி, நாங்கள் இதுவரை காலம் உதவி செய்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் நன்றி செலுத்தவில்லை, நீங்கள் எங்களுக்கு நன்றியாகவே இல்லை, நன்றி கேட்டவர்கள் என்ற மாதிரி கதைத்தார். அவர் பொழுது சற்று ஆத்திரமடைந்து, எத்தனை தடவை உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன், ஏறக்குறைய ஒன்பது தடவை நன்றி சொல்லியிருக்கிறேன், நீங்கள் எனக்கு சொல்லவில்லை என்றால், அதாவது ட்ரம்ப் கூறுவது மறைமுகம் என்னென்றால், பைடன் இருக்கும் பொழுது நன்றி சொன்னீர்கள், எனக்கு சொன்னீர்களா என்பதுதான் அவருடைய வாதம். அது மறைமுகமாக அதை நன்கு அவதானித்தால் தெரியும். அப்பொழுது இவருடைய அந்த பேச்சு, அதாவது வான்ஸனுடைய பேச்சு அவருக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரியும், அதே போல இரண்டொரு பத்திரிகையாளரும் இவர்கள் பின்புறம் இருந்து இதே மாதிரியான கேள்விகளை கேட்டு அவரை அப்பொழுது ஒரு அப்செட் ஆக்குற நிலை கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே அவருடைய நோக்கம் இப்படி ஏதாவது செய்து இவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று. ஒரு கட்டத்தில் அந்த வேன்ஸ் அவர்கள் இவருடைய முன்னைய பிரச்சாரங்கள், வெள்ள மாளிகையில் பைடன் அவர்கள் வருவதற்காக அவர் செய்த பிரச்சாரங்களை கூடி காட்டி, நீங்கள் இதுக்கெல்லாம் உதவி செய்தனீர்கள் தானே என்று பர்சனல் தாக்கு, தனிப்பட்ட தாக்குதலை தாக்கினார்கள். ப்ரீ எம்டிவ் ஸ்ட்ரைக் என்று ஆங்கிலத்தை கூறுவார்கள். ஒன்று நடக்க முன்னுக்கே தாக்கி விடுவது, அதாவது இவரை பெரிதாக கதைக்க விடாமல். அப்படி ஒரு நிலையில் அந்த பேச்சுவார்த்தை முறிவுக்கு வந்தது. எப்படி முறிவுக்கு வந்தது என்றால், அடுத்ததா என்ன செய்யலாம், வேறு என்ன கதைக்கு இருக்கு என்று அவர் தன்னுடைய உதவி ஜனாதிபதியை கேட்பது போலோ மற்றவர்களை கேட்பது போலும் கேட்டு கருத்து என்னவென்றால், சரி உங்களுடைய பேச்சு இல்லை, நீ போகலாம் என்றால் சொல்றார், இந்த போரில் நீங்கள் அவரை நம்ப வேண்டும், புட்டினை நம்ப வேண்டும், இல்லை என்றால் இதில் வெற்றி பெற முடியாது. நீங்கள் புட்டினோடு பேச்சுவார்த்தைக்கு போகாவிட்டால் நாங்கள் இதிலிருந்து வெளியேறுறோம் என்று ஒரு திரு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருந்தார் இவருக்கு. அது உண்மையில் அது ஒரு மோசமான ஒரு வார்த்தை. புட்டினை எத்தனை தடவை தான் நம்புவார் சொல்ல அவரை நம்ப முடியாது, அவர் பொய்யர், பல தடவை எத்தனையோ வாக்குறுதிகளை மீறியவர் என்றவுடன் இவர்களுக்கு தங்கள் மாளிகைக்கு வந்த ஒருவர் தங்களை எதிர்த்து கதைத்து விட்டார் என்ற ஒரு கோபத்தில் அவரை சின்ன ஒரு சின்னவராக மதித்து இறுதியாக அவரே வழிகிட்டு போகும் அளவுக்கு வைத்தார்கள். அங்கே பேச்சுவார்த்தை, அதாவது பத்திரிகையாளர் மாநாடு நடக்க இருந்தது. அதற்கு பின் உணவு அருந்துவதற்கான ஆயத்தம் எல்லாம் செய்திருந்த பொழுதும் இல்லை, அடுத்ததாக என்ன என்று அவர்களோட விதமான லாங்குவேஜ் ஒரு விதமாக கதைத்து அவராகவே எழும்பி போக பண்ணும் ஒரு நிலை வந்தது. பின்பு வெளியே செல்லும் பொழுது கூட அவருடைய வாகனம் தனியே போனதை கவனிக்கலாம். வரும்போது அவருக்கு செய்த வரவேற்புகளும் போகும் பொழுது போனால் என்ன போவாட்டி என்ன என்றும் ஒரு வசனத்தை கூறினார். நீர் இந்த போரை நிறுத்தி சமாதானம் நடக்க வேண்டும் என்று விரும்பினால் திரும்பி வாரும். அந்த விரும்பினால் திரும்பி வாரும் என்றால் இப்பொழுது போய் வாரும் என்றுதான் கருத்து. இது உலகம் முழுக்க இருந்து பார்த்த எல்லோருக்கும் மிக கோபத்தை கொடுத்தது. பாதிக்கப்பட்டது யுக்ரைன், பாதிப்படைந்தவர் இந்த அதிபர், பாதிப்பை உண்டாக்கியவர் புட்டின். ஆனால் அவர் புட்டினை எந்த விதமான கூற்றம் கூறாமல் அவரை பாதுகாத்து கொண்டு இவரை குற்றவாளி போல காட்டியது அவருக்கும் கோபம் வந்தது. அதே போல உலகம் பூராகம் உள்ள தலைவர்களும் உலக நாடுகளும் இதை பார்த்து கொந்தளித்தெழுந்தன. ஆனால் சிறிது சிறிதாகத்தான் இப்பொழுது இதற்கான எதிர்ப்புகள் வருகின்றது. இந்த நேரம்தான் ஐரோப்பிய தலைவர்கள், உதாரணமாக முதல் சென்ற மைக்ரோனோ, அதுக்கு அடுத்ததாக சென்ற பிரதமர் கியஸ்டாமரோ, இதை ஏதோ ஒரு விதத்தில் சமாளிக்க வேணும், எல்லோ எல்லோரும் சேர்ந்து ஏதாவது செய்யணும் இந்த நாட்டுக்கு என்று ஒரு அவசரமாக கூட்டப்பட்ட ஒரு மாநாடு தான் இது. அதாவது நாங்கள் எல்லோரும் உக்ரைனுக்கு உதவியாக இருக்கிறோம் என்று.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. இந்த மாநாடு, அதாவது மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரிட்டனில் நடைபெற்றிருக்கின்ற இந்த மாநாட்டின் மூலம் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது? இந்த மாநாட்டிலே குறிப்பாக செலன்ஸ்கி அவர்கள் கலந்து கொண்டார். ஆகவே அவரை வைத்துக்கொண்டு ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. அவர் America வில் இருந்து ஏறத்தாழ துரத்தப்பட்டவர் போல வெறுப்படைந்து வந்திருக்கின்றார் என்று பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் அப்படியான கருத்துக்களை தான் தெரிவிக்கின்றன.
இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய மக்கள், தன்னுடைய நாடு என்கின்ற வகையிலே தான் இல்லாமல் எந்த தீர்வும் ஏற்படுத்தப்பட முடியாது என்பதை அவர் அமெரிக்க அதிபருக்கும் ஏற்கனவே கூறியிருந்தார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
அதை அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இந்த ஐரோப்பிய தலைவர்கள் அவரை அழைத்து முதலாவது அவர்கள் கூற வந்தது, நீ தனியவல்ல, you are not alone, நாங்கள் உங்க பின்னுக்கு இருக்கிறோம், யுக்ரைனுக்கும் யுக்ரைனிய மக்களுக்கும் தேவையான ஆதரவை இறுதி வரை நாங்கள் தந்து கொண்டு இருப்போம் என்று கொடுத்த ஒரே ஒரு வாக்குறுதி. இரண்டாவது, இந்த போரை நிறுத்துவதில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்வோம். அடுத்ததான பாதுகாப்பு, உண்மையில் பாதுகாப்பு தான் இங்கே முக்கியம். ஆகவே பாதுகாப்புக்கான செலவினங்களை நாங்கள் எல்லா நாடுகளும் சேர்ந்து இருக்கிற அளவை விட்டு சற்று அதிகமாக கூட்டி அந்த உதவியை இந்த நாட்டுக்கு வழங்குவதாக அந்த மாநாட்டு முடிவில் கூட வந்தது. ஒரு சின்ன உதாரணம், ஏறக்குறைய ஐயாயிரம் ஏவுகணைகள் பிரித்தானியா கொடுக்க போறோம். அதற்கு ஏறக்குறைய ஆறு தசம் ஐந்து பில்லியன் பவுண்ட்ஸ்கள் செலவாகும் என்று அந்த செலவை நாங்கள் ஈர்க்கிறோம். அது இதே போன்று பல நாடுகளும். ஆனால் எல்லா நாடுகளும் என்ன செய்ய போகிறோம் என்றது பகிரங்கமாக கூறப்படவில்லை. ஆனால் இவருடைய பேச்சுவார்த்தை முடிவில் அவருடைய முகத்தில் காணப்பட்ட புன்னகை, அதாவது கியஸ்டாமருடைய முகத்தில் காணப்பட்ட புன்னகை என்னவென்றால், அநேகமான தலைவர்கள் பலரும் ஒரே கருத்துடையவர், தங்கள் தங்கள் நாட்டில் உள்ள ஜிடிபி, அந்த நாட்டினுடைய தேசிய வருமானத்தின் சில பகுதிகளை உயர்த்தி ஐரோப்பிய நாடுகளுக்கான பாதுகாப்பு ஒன்று, முதலாவது பாதுகாப்பு பிரித்தானியாவுக்கு தேவை, ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவை, அத்தோடு யுக்ரைனுக்கும் தேவை. இதே போன்ற முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவருடைய வருகை பிரித்தானியாவுக்கு வரும் பொழுது அவர் இன்று பிற்பகல் அரசரையும் சந்தித்திருக்கிறார். இரண்டாவது பகுதி. ஆனால் இதில் இன்னொரு இன்னொருவரையும் குறிப்பிட்டே ஆகணும். பதினெட்டு நாடுகளில் கனடா வந்து ஐரோப்பிய நாடு அல்ல. இருந்த போதும் இந்த யுக்ரைனுக்கான பல உதவிகளை செய்து பல பைலட்டுகளுக்கான பயிற்சிகளை கொடுத்து பல விமானங்களை கொடுத்து உதவியது ஒரு நாடு என்ற ரீதியில் கனடா. ஆகவே கனடாவுக்கும் இதில் பங்குண்டு. இவர்களுக்கு அவசர தேவை உண்டு உண்டு. கனேடிய அதிபர் அடுத்த வாரம் நடைபெறப் போகும் தேர்தலில் அநேகமாக மீண்டும் பதவிக்கு வரமாட்டார் என்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அவருடைய இறுதி காலத்தில் தன்னால் முடிந்த ஒரு உற்சாகமான ஆதரவை தெரிவித்தார். இன்று அவர் நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டில் ரெண்டு மொழிகளிலும் கதைத்தார். ஆங்கிலத்திலும் பிரெஞ்சிலும் ஒரே நேரம் கதைத்திருந்தது பாராட்டத்தக்கதாக இருந்தது. அவர் மீண்டும் தன்னுடைய உறுதிமொழியை வழங்கியிருந்தார். அதே நேரம் கனடாவுக்கும் America வுக்கும் இடையிலான ஒரு தனிப்பட்ட பகை ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அதாவது அந்த அந்த கனடா கனடாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரியை விதிப்பேன், நீங்கள் இந்த எல்லைகளை பாதுகாக்காவிட்டால் என்று கூறினார். அது அடுத்த செவ்வாய்க்கிழமையோடு ஒரு புதிய சிக்கல் துவங்குகிறது.
தனியே கனடாவுக்கு மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகளுக்கான வரியும் அங்கே விதிக்கப்படுகிறது. இது பற்றியும் அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது.
ஐரோப்பிய நாடுகளுக்கான வரி இன்னும் விதிப்பேன் என்று கூறியிருக்கிறார், விதித்தாச்சு என்று கூற முடியும். ஆனால் கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் விதித்து அதே நேரம் சைனாவுக்கு ஏற்கனவே இருந்ததை விட பத்து வீதம் என்று அறிவித்தாகிவிட்டது.
ஐரோப்பிய நாடுகளுக்கு நான் கூட்டுவேன் என்று கூறியிருந்தார். ஆனால் வார இரண்டாம் தேதியிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுமா என்பது ஒரு பெரிய கேள்வி.
இந்த சந்தர்ப்பத்தில் யோகரட்னம் அவர்களே, இந்த மாநாட்டினுடைய நிறைவாம்சம் என்பது ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள், இந்த மாநாட்டில் கூடிய தலைவர்கள் எல்லோருமே மீண்டும் ஒரு முறை ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பது போல, அவரோடு மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவது போல முடிவு எடுத்திருக்கின்றார்களா?
நிச்சயமாக உண்மையில் இந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக சென்ற ஒன்று இப்படியே விட முடியாது. ஆனால் ஒரே ஒரு உண்மையை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். America வினுடைய படைப்பலம் இல்லாமல் எந்த ஒரு போரையும் வெல்ல முடியாது. உதாரணமாக ஐரோப்பிய நாடுகள் போரிடும் பொழுது, போரில் ஈடுபடும் பொழுது கூட America வினுடைய விமானங்கள் வானத்திலிருந்து இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றன. இது மிக முக்கியமானது. அதே போன்று டெக்னாலஜி, அதாவது இந்த விமானங்கள் பறக்கும் பொழுது அதற்கான உதவி, டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாவற்றையும் வழங்குவது America. ஆனால் இப்பொழுது ஒரு ஆபத்தும் வேறு இருக்கிறது. அப்படி ஒரு கட்டத்தில் America வழங்காவிட்டால் தங்களால் இந்த போரை வெல்ல முடியாது என்றும், இதனால் மீண்டும் யுக்ரைனுக்கு பெரும் அழிவுதான் வரும் என்பதை இவர்கள் உணர்ந்துள்ளார்கள். ஆகவே எப்படியாவது ஏதோ ஒரு விதத்தில் இவர்களை அரவணைத்து President, அதாவது அமெரிக்க அதிபரோடு ஏதோ மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை நடாத்தி ஏதோ ஒரு விதத்தில் இந்த யுக்ரைனை இந்த வளையத்தை கொண்டு வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அதற்கு உதாரணமாக இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியின் பின் இரண்டு தடவை பிரித்தானிய பிரதமர் தொலைபேசியில் அமெரிக்க ஜனாதிபதியோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதே போன்று பிரெஞ்சு அதிபரும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைகள் மூலம் இவர்கள் கதைப்பது என்னவென்றால், மிக விரைவில் இன்னும் ஒரு விதமான ஒரு சந்திப்பை, அது சில சந்தர்ப்பங்கள் நேரடியாக வெள்ள மாளிகையோ அல்லது வேறொரு இடத்திலோ ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு இவர்கள் தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. அதை அருகையும் குறையுமாகத்தான் அவர் அப்போது தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த பேச்சுவார்த்தை என்பது அதே நேரம் இன்னொன்று விடயம் நான் கவனிக்கணும். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி America வுக்கும் ஒரு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்து உலக உலக நாடுகள் பூராக மிக மோசமாக இவர்களை எதிர்க்க துவங்கியுள்ளார். இன்றையெல்லாம் உலகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் துவங்கிவிட்டு இன்று America வில் யுக்ரைனிய மக்கள் வீதியில் வந்து பல ஆர்ப்பாட்டங்களை செய்தார்கள். டெஸ்லா கார் கம்பெனிக்கு முன்பு ஆர்ப்பாட்டங்கள் செய்தார்கள். உதவி ஜனாதிபதி வான்ஸ் தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு பனிச்சறுக்கல் போட்டிக்கு செல்ல இருந்த இடத்தை அறிந்து மக்கள் அங்கே சென்று ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினதால் அந்த இடத்தை விட்டு அவர் வேறு ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை காணப்பட்டது. ஆகவே அவர்களுக்கும் அங்கே பிரஷர் இருக்கிறது. ஆகவே இதை ரெண்டு பக்கம் தீர்ப்பதானால் உண்மையில் அந்த முக்கியமான நாடுகள் என்று கருதப்படுறது இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் வெண்டலாயன், மற்றது பிரதமர் எங்களுடைய பிரதமர், அடுத்து அமெரிக்க பிரெஞ்சு ஜனாதிபதி, அத்தோடு இன்று ஜெர்மன் ஜனாதிபதியும் வந்து கதைத்திருந்தார். ஜெர்மன் ஜனாதிபதியும் உண்மையில் பதவியிலிருந்து மிக விரைவில் நீங்க போகிறார். ஏனென்றால் புதியொரு தலைவர் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர் கூட இன்று மிக ஆக்ரோஷமாக கூறினார், நிச்சயமாக ஐரோப்பிய நாடுகள் இணைய வேண்டும், இதில் உதவி வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமானவரை மறந்துவிடக்கூடாது, இத்தாலிய அதிபர் ஜோர்ஜியோ மெலானி என்பவர். அவர் வந்து தீவிர பலசாரி, அவர் Donald Trump ஓடு மிக ஒத்து போகக்கூடிய ஒருவர். அவர் வருவாரா இல்லையா என்ற நிலை இருந்தால், ஆனால் அவர் முதலாக வந்து இன்று அவர் இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஒரு நல்ல சகுனம் காணப்பட்டது. எப்படி என்றால், அவர் கூறினார், இந்த ஐரோப்பிய நாடுகள் என்ன காரணம் கொண்டும் தங்களுக்குள் ஒரு பிரிவினையே வேண்டாம், ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அவருடைய வாயிலிருந்து இது யாரும் எதிர்பார்க்கவில்லை. இதனை கே ஸ்டாமர் மிக முக்கியமாக கூறியிருக்கிறார். என்றால் அவர் மீது இவர்கள் எல்லோருக்கும் சந்தேகம். ஆனால் அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump ஓடு மிக ஒத்துப்போக்கு தன்மையுடைய இந்த இத்தாலிய அதிபர் சில சந்தர்ப்பங்களில் அடுத்து வரும் பேச்சுவார்த்தைகள் அவரும் America சென்றோ அல்லது தொலைபேசியில் ட்ரம்போடு கதைத்தோ இது ஒரு விதத்தில் ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை செய்வார்கள் என்று இன்று ஓரளவுக்கு நம்பக்கூடிய இருந்தது. இன்னொரு விடயமும், உக்ரைன் தலைவர் இன்று எமது நாட்டு அரசரை சார்ல்ஸை சந்தித்ததிலும் சில சூட்சுமங்கள் இருக்கிறது. ஏனென்றால் சார்ல்ஸை வரவழ சார்ல்ஸ் அமெரிக்க ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு வருவோம் என்று பகிரங்கமாக ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பியவர். அவரோடும் போய் கதைக்கும் பொழுது இது பல இடங்களை தொடும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்ததான் இந்த கனடா வந்ததுக்கும் சார்ல்ஸ் நாளைய தினம் சார்ல்ஸ் மன்னரை கனடிய அதிபர் சந்திக்கிறார். அங்கே காரணம் என்னவென்றால், அண்மை காலத்தில் கனடாவை அம் America வினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது மாநிலமாக இணைக்கப் போகிறேன் என்று கூறிய விடயத்தில் இது பிரித்தானியாவுக்கும் ஒத்துக்கொள்ளாது, எங்களுடைய மன்னருக்கும் ஒத்துக்கொள்ளாது. காரணம், கனடா இன்று ஒரு தனி நாடாக இருந்தாலும் கனடாவுக்கும் உரிய மன்னர் இளவ நம்முடைய சார்ல்ஸ் தான் என்பதும், அந்த தன்னுடைய ஒரு நாட்டில் உள்ள ஒரு பகுதியை இருநூறு நாட்டோடு இணைக்கிறது என்பது ஒரு அரசராய் இருக்கிறவருக்கு ஒத்துக்கொள்ளாத விடயம். ஆகவே இங்கே பல ராஜதந்திர சிக்கல்கள் இங்கே நிறைந்திருக்கின்றன. இந்த மூன்று பேருடைய சந்திப்பும் இன்று நடந்த சந்திப்பும் சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாயிருக்கிறது. நான் யோசித்தேன், இரண்டாவது உலக போர் நடக்கும் பொழுதெல்லாம் நாங்கள் இந்த நாடுகள் இல்லை, அப்பொழுது எத்தனையோ பேச்சுவார்த்தைகள் நடந்துதான் அந்த போர் முடிவு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் எத்தனையோ மாற்றங்கள் நடக்கின்றனவே என்று பார்க்கும் பொழுது சற்று ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் இரண்டாம் உலகப் போரை பற்றி நினைவுபடுத்தினீர்கள். மூன்றாம் உலகப் போர் ஒன்று தோன்றிவிடக்கூடாது என்பதற்காக இந்த உலக நாட்டு தலைவர்கள் எல்லோருமே கவனம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை என்பது நல்லபடியாக முடிய வேண்டும் என்பதுதான் உலகில் வாழுகின்ற மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கும், உலக நாட்டு தலைவர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கும் என்பது உண்மை. நாம் தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது இந்த தகவல்களை வழங்கிக் கொண்டமைக்காக யோகரட்னம் சீமாம்பிள்ளை அவர்களே மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜன். வணக்கம்.
லண்டன் சவுத்தரோவில் அன்புடன் வரவேற்கின்றது ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். தினமும் மாலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை மகிழ்வான சேவை. கொண்டாட்டங்கள், சந்திப்புகள், நூல் வெளியீடுகள், கூட்டங்கள், கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு நூற்று ஐம்பது இருக்கைகளுடன் ஆபி பா அண்ட் ரெஸ்டாரண்ட். இருநூற்று எண்பத்தைந்து இருநூற்று எண்பத்தேழு Northolt Road, South Harrow, H A two eight J S.